Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். அக்டோபர் 10ஆம் தேதி இங்கே இருக்கக்கூடிய தமிழ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இனிப்பு நாளாக வரப்போகுது. ஏன் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த vettayan படமும் சூர்யா நடித்த kanguva படமும் ரிலீஸ் ஆக போகுதுன்றதை அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த அக்டோபர் 10 என்றைக்கு வருதுன்னா, எப்போதுமே சேஃப் ஜோனில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. கங்குவா தான் அந்த சேஃப் ஜோனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ வந்து வேட்டையனும் அந்த ரிலீஸில் சேர்ந்துருக்கு. ஏன்னா ரஜினியோடைய படங்கள் வந்து விடுமுறை தினத்தை நோக்கி என்றைக்குமே நகராது. அவர் என்றைக்கு தன்னுடைய படம் முடியுதோ, எல்லா வேலையும் முடியுதோ உடனே ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அவர் படம் என்று ரிலீஸ் ஆகுதோ அன்று தான் தீபாவளி, அன்று தான் விடுமுறை தினம் மாதிரி அவர் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. ஏன்னா அவர் வந்து எப்பொழுதுமே இந்த பொங்கலுடைய தொடர் விடுமுறை விட்டோ, தீபாவளியோட தொடர் விடுமுறை விட்டோ, நவராத்திரியோட தொடர் விடுமுறை விட்டோ, பள்ளி இறுதி ஆண்டு முடிஞ்சோன்னா அந்த விடுமுறை தினத்திலேயோ ரிலீஸ் பண்ணணும்னு என்றைக்குமே ரஜினி நினைக்க மாட்டார். ஏன்னா அவருடைய படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கு தான் தீபாவளி, அன்றைக்கு தான் அந்த விடுமுறை, அன்றைக்கு தான் அந்த பண்டிகைன்னு அவங்க ரசிகர்கள் கொண்டாடுறதுனால அவர் அந்த கான்செப்டை நோக்கி நகர்ந்ததே இல்லை. முதல் முறையாக ரஜினியோடைய படமும் சூர்யா படமும் சமதளத்தில் மோதுகின்றன. இந்த அக்டோபர் 10 எப்போ வருதுன்னா ஆயுத பூஜை சைன். போன வாட்டி வந்து லியோ படம் வந்துச்சு. இந்த வாட்டி அதே டைமில் அந்த ஆயுத பூஜைக்கு முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி இந்த படங்கள் ரிலீஸ் ஆகுது. கங்குவாவும் ரஜினியோடைய vettayan படமும் ரிலீஸ் ஆகுது. இரண்டுமே ஒரு சேஃப் ஜோனான படத்தை நோக்கி தான் நாட்களில் தான் நகருது. ஏன்னா ஒட்டுமொத்த 950 தேட்டர் தமிழ்நாட்டில் இருக்குன்றாங்க. அதில் வந்து ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு படமும் பாதியாக பிரிச்சுக்க மாட்டாங்க. ஒரு 70% படம் வந்து ரஜினியோட வேட்டையனுக்கும், ஒரு 30லேருந்து 40% படங்கள் வந்து சூர்யாவோட கங்குவா படத்துக்கு தான் கிடைக்கும். ஆனால் இதில் என்ன அதிர்ச்சி, இதில் என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கங்குவா படத்தை வந்து சம்சார மின்சாரம் படம் மாதிரி, சம்சார மின்சார படத்தில் வர வசனம் மாதிரி எடுத்தாங்க, எடுத்துகிட்டு இருக்காங்க, எடுப்பாங்க, இன்னும் எடுப்பாங்கன்ற மாதிரி புலிவால் கதை மாதிரி அந்த படத்தை வந்து ஞானவேல் ராஜா எடுத்துக்கிட்டே இருந்தார். அது வந்து சூர்யாவுடைய இன்டைரக்டான 2Dவோடைய பங்களிப்பு இருக்குன்னு ஒரு தடவை சொன்னாலும், ஞானவேல் ராஜாவுக்கு சூர்யாவுக்கு வெகு நாள் கிடைச்சி கொடுத்த வந்து ஒரு கால் ஷீட்டு, ஒரு சரித்திர பின்னணியில் எடுக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான படம்னு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அதனால் இந்த படத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறப்போ ஒரு சேஃப் ஜோனில் ரிலீஸ் பண்ணணும், தொடர் ஹாலிடேல ரிலீஸ் பண்ணணும். இந்த படம் ரிலீஸ் பண்ணுறப்ப நமக்கு போட்டியாக எந்த படமும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் முதல் முதல் கங்குவா படம் வந்து ஆயுத பூஜை ரிலீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேட்டையினுடைய படமும் அன்றைக்கி ரிலீஸ் டேட்டை அறிவிச்சதுனால, ஏன்னா இப்போ வந்து லைக்காவோடைய இந்தியன் 2 வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது முடிஞ்சோடனே அவங்க கரெக்டாக இந்த ரஜினி படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கு லைக்காவை தூக்கி விடக்கூடிய மிகப்பெரிய ஒரு கண்டிஷனுக்கு திரு ரஜினி அவர்கள் தள்ளப்பட்டிருக்கார் பொருளாதார ரீதியாக. ஸோ இன்றைக்கு வந்து இன்கேஸ் இந்தியன் 2 ஃப்ளாப் ஆனாலும் லைக்காவுடைய vettayan படத்தின் மூலம் ஒரு பொருளாதாரத்தில் பழைய நிலையில் அடைஞ்சாதான் அவங்க வந்து அஜித்தோடைய படத்தை வந்து விடாமுயற்சியை கம்ப்ளீட் பண்ண முடியும். இன்று அவர் 2-3 படங்களுக்கு வந்து கால்ஷீட் கொடுத்துருக்காங்க, பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அந்த படத்தெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இன்று அவங்க எதிர்பார்க்குறது இந்தியன் 2வோட அதிகமாக வந்து லைக்காக எதிர்பார்க்குறது vettayan தான். இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகா ஒரு சேஃபாக எந்த போட்டியும் இல்லாமல் சூர்யா படத்தை போட்டு நம்ம வெற்றி படம் மாதிரி காட்டிக்கலாம் அப்படின்னு ஞானவேல் ராஜா நினச்சிட்டு இருக்கப்ப அதுக்கு ஒரு ஆப்பா இப்போ வந்து vettayan படம் உள்ளே வந்துருச்சு. ஏன்னா இது நாள் வரையும் வந்து யாருமே வந்து ரஜினியோட படங்களை வந்து தொடர் ஹாலிடேயில் நீங்கள் பார்த்ததில்லை. எப்போனா டைம் தான் வரும், இல்லாட்டி அவர் என்றைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கே ரிலீஸ் பண்ணி படத்தை ஹிட் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் இன்று வந்து நம்ம வந்து ஆயுத பூஜையில் நம்ம ரிலீஸ் சொல்லிட்டோம். ஆயுத பூஜைக்கு 2 நாள் முன்னாடி ரிலீஸ் சொல்லிட்டா ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து இந்த ஓப்பனிங் ஆடியன்ஸ் பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் 3 நாள் கவர்மெண்ட் ஹாலிடே தொடர்ந்து வரும். ஏன்னா ஆயுத பூஜை உங்களுக்கு சரஸ்வதி பூஜை வரும், ஆயுத பூஜை வரும், 3 பூஜைகள் வரும். அந்த 3 பூஜைகள் தொடர் ஹாலிடே வரதுனால 5 நாள் மினிமம் கேரண்டியாக படம் தப்பிச்சு போயிடும். நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை வெளியே எடுத்துடலாம், ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு 1000 ரூபா டிக்கெட்டை போட்டு வாங்கி சேஃபாக இல்லான்ட்டு கங்குவா டீம் நினச்சிருக்க. இப்போ கங்குவா டீக்கு அப்படியே தூக்கி ஓரம் கட்டி vettayan வந்துருச்சு. இப்போ vettayan வந்தவுடனே அன்றைக்கு ஃபர்ஸ்ட் நாள் ரிலீஸுக்கு எவ்வளோ விலைக்கு தோணா ரஜினி ரசிகர் வாங்குவாங்க. ஆனால் சூர்யா ரசிகர்கள் 200 ரூபாய்க்கு மேலே கொடுத்து வாங்க மாட்டான். அது வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா vettayan ரிலீஸ் அன்னைக்கு கங்குவா ரிலீஸ் வரப்போ ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் நோக்கி தான் நகரும். ஆயுத பூஜை அன்னைக்கும் ஆயுத பூஜை மறுநாளும் அதற்கு மறுநாள் 3 பூஜை தினத்திற்கும் கவர்மெண்ட் ஹாலிடே இருந்தாலும் தொடர் விடுமுறை இருந்தாலும் அன்றைக்கு தேட்டரில் என்ன டிக்கெட் விற்கப்படுகிறதோ, ஒரு தேட்டரில் ஒரு படத்தோட டிக்கெட் 140 ரூபா, 180 ரூபா, 210 ரூபா விற்கப்படுறதோ அந்த கலெக்ஷன் தான் நீங்கள் எடுக்க முடியும். ஆனால் ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து 1000 ரூபா 2000 ரூபா முதல் நாளே படம் பார்த்து எடுக்கிறேன்னா அந்த கேப்பபிலிட்டியான ஒரு ஹீரோ யாருன்னா ரஜினி சார் மட்டும்தான். ரஜினி ரசிகர்கள் ஃபர்ஸ்ட் நாள் படம் பார்க்கணும்னா 2000 ரூபா கொடுத்து பார்ப்பான். சூர்யா ரசிகர்ல போய் கங்குவா வந்து 2000 ரூபா கொடுத்தா சிரிப்பான், ஐயோ போயா 3 நாள் கழிச்சு பார்த்துக்கிறேன், இதை போய் 2000 ரூபா கொடுத்து இவன் படத்தை போய் பார்க்கணுமா அப்படின்றவாங்க. ஸோ இந்த போட்டியிலிருந்து கங்குவா எப்படி சமாளிக்க போகிறது? இல்லாட்டி ரஜினி படம் ரிலீஸ் ஆகிறதுனால இப்போ தேட்டர்ஸ் அவங்களுக்கு கம்மியாயிடும். முன்னாடி வந்து கங்குவா அதிகமாக ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ vettayan அது உள்ளே சேர்ந்ததுனால கங்குவாவோட ரிலீஸ் தேட்டரும் வந்து கம்மியாயிடும். எப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 980 கிட்டத்தட்ட 1000 தேட்டர் வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில். அப்போ 70-30 70% வந்து ரஜினிக்கும் 30% தான் சூர்யாவுக்கும் கொடுப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு 2 நாள் கலெக்ஷனும் இவங்க நினைக்கிற மாதிரி வராது. ஃபஸ்ட்டு 2 நாள் கலெக்ஷன் வந்து நான் 1000 ரூபா சூர்யா படத்துக்கு பார்க்கறதுக்கு யாருமே ரெடி இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த 2 படம் மோதுறப்ப கங்குவா காணாமல் போகும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மைன்னு ரஜினி ரசிகர் பொது வழியில் பதிவு பண்ணுறாங்க. அவசர அவசர அவசரமாக இந்த படத்தை வந்து ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் பண்ணி நம்ம தப்பிச்சுக்கணும் ஞானவேல் ராஜாவும் சூர்யாவும் நினைக்கிறப்ப கங்குவாவுக்கு போட்டியாக ரஜினி படம் வந்தோடனே இப்போ அவங்க வந்து திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கங்குவா தனியாக வந்தால் தப்பிச்சிக்கலாம், வேட்டையனோட வந்தால் காணாமல் போயிடும். ஏன்னா ரஜினியோட ஆளுமைக்கு முன்னாடி இந்த கொசு, அதாவது எப்படி வந்து ஒரு கடுகு ராஜாலியாக மாறி நீங்கள் ரஜினி வந்து ஒரு ராஜாலியாக மாறி உயர பிறந்திருக்கிறாரோ, காக்கா போன்ற சூர்யாக்கெல்லாம் உள்ளே வந்தாங்கன்னா காணாமல் போயிடுவாங்க. அது நடக்கும். அப்போ என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்ததுன்னா கங்குவா வந்து ஆயுத பூஜையிலேருந்து தள்ளி போய் தான் ரிலீஸ் ஆகணும் என்னோட கணிப்பு. இல்லை நாங்கள் அன்னைக்கு தான் பெட்டர் மாஸ் லைட்டு தான் வேணும்னு சொன்னாங்கன்னா அந்த படம் காணாமல் போகும். மீண்டும் நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.